ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னா ஸ்ரீ செந்தூர் முருகன் மிஷன் ட்ரஸ்ட் இந்த கோவிலாண்டு இருக்கோம். இந்த கோவிலோட சுற்றுப்புறத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இன்றைக்கி நம்ம நம்ம ஐயா வெங்கடாச்சல ஐயாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அவர்கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்க போகிறோம். இதுதான் நம்ம செந்தூர் முருகன் கோவில். முருகன் விசாலமாக காட்சி கொடுத்த ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். முருகப்பெருமான் உள்ள காட்சி அளிக்கிறாரு. இப்போ ஐயா கிட்ட ஒரு முக்கியமான ஒரு கேள்வி கேட்க போகிறோம். ஐயா நம்ம கூட இருக்காங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கு.
உங்களை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி ஐயா. ஐயா இப்போ உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வி கேட்கணும் ஐயா. இப்போ நிறைய பேருக்கு மாந்திரிகம் கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க ஐயா.
ம்.
ஆனால் அது யார்கிட்ட கற்றுக்கணுன்ற ஒரு விஷயங்கள் வந்து சரி வர தெரியறதில்ல.
ம்.
ஆனால் நிறைய பேர் யூடியூப்பில் வந்து நானும் கற்றுத்தரேன், நானும் கற்றுத்தரேன், நானும் தீட்சை கொடுக்குறேன், நானும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஏமாத்துறாங்க. அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு வாங்கிட்டு ஏமாத்துறாங்க ஐயா.
ம்.
ஆனால் உங்ககிட்ட அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கிடையாது. ஆனால் நீங்கள் எப்படின்னா கொஞ்சம் கண்டிப்பானவர். ஆனால் விஷயங்களை வந்து பக்குவமாக கற்றுக் கொடுக்குறதுல வல்லமை படைச்சவர். அது நான் என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். அது மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி மாந்திரிகம் கற்றுக்கணும் அப்படின்றவங்களுக்கு நீங்கள் எந்த மாதிரியான வழிமுறையெல்லாம் நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்க? உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கள் ஐயா.
இப்போ வந்து நாம் என்ன பண்ணுறோன்னா, மாந்திரீகம் கற்றுக்கணும் அப்படின்னா, படிப்பு கண்டிப்பாக வந்து படிப்பு இருக்கணும். நாம் வந்து சொல்லி கொடுத்து கற்றுக்கிறது, என்னோடய மந்திரங்கள் வந்து கொஞ்சம் பெருசு, மந்திரம் லென்த்தில் தான் இருக்கும். எந்த மந்திரமும் குட்டை குட்டையாக சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக இல்லை. நம்மளுக்கு மந்திரம் லாங்காக இருக்கிறதுனால அது என்ன பண்ணணும்னா, படிச்சிருக்கணும். ஒரு அஞ்சாவதோ பத்தாவதோ படிச்சிருக்கணும். தமிழ் எழுத்து தெரியணும். இரநூத்தி நாற்பத்தி நாலு எழுத்தும் தமிழ் எழுத்து முழுசாக தெரியணும். தெரிஞ்சிருந்தால் மந்திரம் கற்றுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், ஓலைச்சுவடி வந்து பழைய காலத்தை வந்து நோட்டை எடுத்து நம்ம எழுதி புக்காக பண்ணியிருக்கிறோம். அந்த புக்கினுடைய விலை நம்ம ரொம்ப கம்மி சாஸ்தி கொடுக்குறோம். கற்றுக்கிறத பொறுத்து, ஆளுங்களை பொறுத்து, தரத்தை பொறுத்து கொடுக்குறோம். அது பலன் உள்ளவங்களாக இருந்தால் கொடுக்குறோம், பலன் இல்லாதவங்களாக இருந்தால் வாங்கிட்டு போய் எஞ்சிட்டு போகிறவங்களுக்கு நான் தரதில்லை. அதுக்கு தான் நேரடியாக வாங்குகிற யாரையுமே ஃபோனில் கான்டாக்ட் பண்ணாதீங்க. நான் ஃபோனில் கான்டாக்ட் பண்ண மாட்டேன். ஃபோனில் நான் கான்டாக்ட் பண்ண மாட்டேன். நான் வந்து விஷயங்கள் உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ என்கிட்ட நேரில் வா. நான் சொல்கிறது பிடிச்சா பண்ணிக்கா, பிடிக்கல விட்டுரு. அங்கேருந்து கேட்டால் அதுக்கு தீர்வு கிடைக்காது. நீ டெல்லியில் இருக்கிற, நீ மெட்ராஸில் இருக்கிற, எங்கே இரு, நேரில் வா.
நேரில் வரணும்.
முடிஞ்சா வா, முடியலையே இருந்துக்கா. இது நான் சம்பாதிக்கிறதுக்கு ஒன்று வந்தே தான் ஆகணும்னு சொல்லி நான் வற்புறுத்தி கூப்பிடலையே.
இல்லைங்க.
இல்லை நான் உனக்கிட்ட கொரியரில் அனுப்புகிறேன், எனக்கு பைசா போட்டு நான் கேட்கல. எனக்கு பைசா வேண்டாம். உன் பிரச்சனை தீருதா, என் மனம் குளிருதா, இதுதான் என்னுடைய.
கடை கடைசி வாட்டி நான் வரும்போது கூட பார்த்தேன். ஒரு சின்ன பையன் அவன் கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்டான். அவனுக்கு அந்த சொன்ன அமௌண்ட்லேருந்து பாதி பர்சன்ட் கூட அது கூட கொடுத்தா கூட்டி ஊட்டி ஐயா அந்த பையன் நல்லா இருந்தால் போதும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு நீங்கள் கொடுத்தீங்க.
ஊட்டி ஊட்டி அவன் பையன் ஊட்டி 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 கருப்புசாமி வாக்கு சொல்கிறான்.
ஆ கரெக்ட் ஐயா.
ஒரு கா காலேஜில் வந்து படிச்சுட்டு இருந்த பையன் ரெண்டு ரெண்டு வருஷம் காலேஜ் படித்து முடிச்சுட்டான்.
ஆமாங்க ஐயா.
மூணாவது ஸ்டேஜுக்கு போகக்குள்ள அவனால் என்ன அதில் ஒரு குழப்பத்தை யாரோ ஒரு சாமியாருங்க அவனை குழப்பத்தை உருவாக்கி மந்திர வழியில் கொண்டு வந்துட்டாங்க. அவன் காலேஜ் விட்டு வெளியே வந்துட்டான்.
அவன் பொழைக்கிறதுக்கு வழி இல்லை, நான் தான் வழி, இதுதான் பண்ணணும்னா நிறைய இடத்துக்கு போய் ஒரு அஞ்சாறு லட்சம் பணத்தை விட்டான். அப்பா நீ வேணாம், இந்தா இதை எடுத்துகிட்டு போய் வச்சு நீ பண்ண பண்ணி பொழைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக கூட போடா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன்.
ஆமாங்க. இது நாங்களே பார்த்தோம் ஐயா, அந்த மாதிரி விஷயம். ம்.
இப்போ அவன் வாங்கிட்டு போய் நல்லா இருக்கான்றான். இந்த மாதிரி ஒன்றும் இல்லை, பலாயிரம் பேர்த்துக்கு நம்ம சிலை கொடுத்துருக்கோம். கருப்புசாமி சிலை கொடுத்துருக்கோம், வந்து காளி சிலை கொடுத்துருக்குறோம், அங்காளம்மா சிலை கொடுத்துருக்குறோம்.
முருகன்.
இது மாதிரி சிலைங்கள் நிறையா கொடுத்துருக்கோம். எச்சனி கொடுத்துருக்கோம், குட்டி கொடுத்துருக்கோம், நிறைய ப பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு தகுதியாக இருந்தால் தான், அதுக்கு தான் நேரில் வர சொல்கிறேன். அதுக்கு தகுதியாக நீ அப்படின்னு பார்த்து இப்போ நாம் கொடுக்குறோம்.
புரியுது ஐயா. சரிங்க.
யாருக்கு வேணாலும் கொடுத்து அதை வாங்கிட்டு போய் அவங்க எஞ்சிவிட்டு என்ன அந்த நாயிட்டு போனோம் அப்படி நாசமாக போவோம்னு சொன்னால், நம்ம இவ்வளோ அன்னதானம் பண்ணி இவ்வளோ புண்ணியமாக பண்ணியும் கடைசியில் ஒரே ஒருத்தர்கிட்ட ஒரு கெட்டது வாங்கினோம்னா
நல்லா இருக்காது.
அந்த நம்மளுடைய லைஃபே இப்போ வேஸ்டான மாதிரி தான்.
சரி, சரி. அதாவது யாருக்கு வந்து மாந்திரீகம் பண்ணுறதுக்கான அணுகுமுறை இருக்குது, அவங்களுக்கு வந்து இது இருக்குன்றவோ அதை பார்த்து செய்யலான்னு உங்களை மனசுக்கு ப- ஆ.
பார்த்துட்டு தெய்வத்துக்கிட்ட கேட்டு தெய்வம் வாக்கு கொடுத்தா நான் கொடுப்பேன், தெய்வம் வாக்கு கொடுக்கலன்னா கொடுக்க மாட்டேன்.
சரிங்க. ஓ சரிங்க. ஆனால் ஒரு இடத்துல ஒரு சில இடத்துலலாம் பார்த்தா யார் கேட்டாலுமே நான் தீட்சை கொடுத்துட்டா பணத்தை கட்டியிருந்த மாதிரி விஷயங்கள் இங்கே கிடையாது.
ஆஹா, ஒரு மூணு மூணே மூணு வாரத்தை கணபதி மந்திரத்தை சொல்லிக் கொடுக்குறது, ஒருத்தர் பெருமாள் மந்திரத்தை சொல்லிக் கொடுக்குறது, ஒரு ஆஞ்சநேயர் மந்திரத்தை சொல்லிக் கொடுக்குறது எல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க.
அந்த இப்போ ஒரு ஒரு பாப்பா வரும்பார், இப்போ கோயம்புத்தூர்லேருந்து வந்துட்டு இருக்குது விஜயான்னு சொல்லி, அந்த பொண்ணை ஒரு பத்து மந்திரம் வாங்கிட்டு போயிருக்கோம்.
ம். ம் ம் ம். ம். ஓ ஓ ஓ அந்த மாதிரி
மூணாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் கொடுக்குறது. தீசை கொடுத்துட்டு ஆ நல்லா இருமா, அதில் நல்லா இருக்க முடியாது. நான் நல்லா இருன்னு சொல்லிவிட்டா நீ எப்படி நல்லா இருப்ப?
இருக்க முடியாது.
இந்த விஷயத்தை கற்றுக் கொடுத்து உன்னை வாழ வச்சா தானே வாழ்வ.
ஆமாங்க ஐயா.
பத்து பேர் வந்து உன்கிட்ட பணம் கொடுத்தாவோ நீ அதை வச்சு பொழப்பு பண்ணால் சம்பாரிச்சா தானே இப்போ வாழ முடியும்.
ஆமாங்க ஐயா.
நல்லா இருன்னு சொன்னால் எப்படி நல்லா இருப்ப?
இருக்க முடியாது ஐயா.
அதனால் வ சோறு போட்டால் தான் வயிறு நம்பும்.
ஆமாங்க ஐயா.
அப்போ உக்காருப்பா அப்படின்னு சொன்னாக்கா வயிறு நம்புமா?
முடியாது ஐயா.
அந்த மாதிரி விஷயங்கள் தான் இது.
சரிங்க.
எல்லாரும் வந்தால் எல்லாருக்கும் தீர்வு இருக்குது.
அதாவது நேரில் வந்து உங்களை பார்த்து
நேரில் வந்து இந்த ஆண்டவனை தரிசனம் பண்ணி இந்த ஆண்டவன் இடத்துல ஒரு வாக்கு கேட்டு அதுக்கு மேலே நம்ம என்ன செய்கிறோமோ அது செய்யலாமா வேண்டாமான்னு நீங்களே முடிவு பண்ணி செய்யலாம்னு உனக்கு நம்பிக்கை தான், என் மேலே நம்பிக்கை தான் செய்ய வேண்டாம்
இல்லை வேண்டாம். புரியுது. நல்ல விஷயம் ஐயா. அதான் நம்பிக்கையோடு வந்து செய்யணும்னு நினைக்கிறவங்க இங்கே வந்து வந்து அணுகலாம்.
செய், அவ்வளோதான்.
சரிங்க.
இது மாதிரி தான் நான் மாந்திரிகம் சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
மாந்திரிகம் வந்து சொல்லிக் கொடுக்குறதுனா படிக்கவே தெரியாது எனக்கு மாந்திரிகம் கற்றுக்கணுன்னா கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்க முடியாது.
முடியாது.
ஏன்னா சின்ன சின்ன ம மந்திரங்களாக இருந்தால் சொல்லி கொடுத்துட்ருக்கலாம். அதே பொழப்பாக இருந்தால் சொல்லி கொடுத்துட்ருக்கலாம்.
ஆமாங்க.
எனக்கு ஆள்கள் அதிகமாக இருக்கிறதுனால நான் சொல்லிக் கொடுக்க எனக்கு டைம் கிடையாது. நான் சொல்லிக் கொடுக்க மாட்டேன். புக்கு கொடுப்பேன், விளக்கத்தை சொல்லுவேன், நீங்களே செஞ்சுக்கலாம்.
புரியுது.
இன்றைக்கி வாங்கிட்டு போனால் நாளைக்கு நீயே பண்ணலாம் மந்திரம்.
பண்ணலாம். புரியுது ஐயா.
ஒன்று ரெண்டு வருஷம் ஆகணும், மூணு வருஷம் ஆகணும், அவ்வளோதான்.
அதை படிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். சரிங்க.
குரு தான் வேணும், குரு தான் சொல்லணும்.
புரியுது ஐயா. ம் ம்.
நான் சொன்னால் தான் தீட்சை கொடுத்தா தான் உனக்கு பழிக்குங்கிறதெல்லாம் கிடையாது.
புரியுது.
நம்ம தாத்தா காலத்துலேருந்து மூணு தலைமுறை நாங்கள் மாந்திரிகம் பண்ணவங்க. அதனுடைய அனுகரங்களே, எங்கள் தாத்தானுடைய அனுகரங்களே உங்களுக்கு அனைத்து பேர்த்துக்கும் அவருடைய பலனே உங்களுக்கு கிடைக்கும்.
இருக்கும். சரிங்க.
நீ போன உடனே செய்யலாம்.
சரிங்க. ரொம்ப சந்தோஷம் ஐயா. மாந்திரிகம் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க இங்கே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கே ஐயாவுக்கு கால் பண்ணிவிட்டு, ஐயா நீங்கள் பார்க்குற நாட்களும் கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கு.
வெள்ளி, திங்கள், அமாவாசை மூணு நாள் தவிர நான் வேறு நாளில் பார்க்க மாட்டேன்.
சரிங்க.
கால் பண்ணாலும் நான் எடுக்க மாட்டேன்.
சரிங்க. ரொம்ப சந்தோஷம் ஐயா. உங்களுடைய இது உங்களுடைய அனுபவத்தை ப பகிர்ந்ததுக்கு நன்றி ஐயா.
நமஸ்காரம்.